அடிச்சுட்டு விழணும், பல கோடி சம்பாத்தியம் பண்ணணும்.
யார் யார்?
ஏ பேம் அவளை வா, உன் பையனா அங்கே போய் அப்படிலாம் வேணும்னு கால் வந்துட்டு வாங்க. உங்கள் அப்பனை எங்கள் பிள்ளை? ஓய் குட்டி, உங்கள் ஐயா அவங்க உட்கார். சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி வாராங்களே, உங்களுக்கு தெய்வமா?
ஆமாம்.
பொம்பளை மேலே கூட அருள் எடுத்து வருவார வரார. கோழி சுட்டு வைப்பிய, ஆடை வெட்டுவிய, கால் வந்துட்டு வா. வா. பிள்ளை தயாராக இருக்கானா?
இருக்கா சாமி.
எதுக்கு தயாராக இருக்கான்?
இன்னும் விசா வரல சாமி. விசா வரணும்.
காத்திருக்கானா? கண்ணை மூடு பார்ப்போம். நல்ல கண்ணை மூடு. இந்த வாரமே நல்ல செய்தி வரும். இப்படி வெற்றியாக்கி புறப்பட வைக்க தம்பி லவ் பண்ணுவான், அந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோமா? சொல்லு.
வேறு மதமாக இருக்கு சாமி.
வேற மதமாக இருக்கோ?
ஆமாம்.
என்னம்மா சொல்லுத? அப்போ வண்டியை பிரித்து விட்டுருவோமா?
அது வேணாம் சாமி, பொழைச்சி நல்லபடியாக சம்பாரிச்சிட்டு வரட்டும் சாமி, வயசு இருக்குது.
இப்போ அவள் விட மாட்டேக்களே, அதான் கேட்டேன்.
அதான் சாமி உங்களை தேடி வந்திருக்கேன்.
என்ன செய்யலாம்? முதல்ல ஆமா சொல்லி பேர அங்கே விரட்டிடுவோம், இங்கே பிள்ளைய நிறுத்தி வச்சுக்கிடுவோம். பா
சரி சாமி.
பாபே உள்ள பக்கத்தில் இவளுக்கு ஒரு நல்ல செயின் எடுத்து போடு, நல்லாயிருவா, படித்து முன்னேறுவா, உத்தேவு போவா. இப்படி போயிருங்க அக்கா, வழியெல்லாம் சொல்லி விடுதாங்க பையங்க. இப்படி போயிருங்க. நிலம் சம்பந்தமான மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னப்பா நிலம் என்னடா ஆச்சு? அவன் நீ அப்பல இன்னொரு ஊரை கூப்பிட்டா வந்திய.
இங்கே ஒரு தேவைப்பட்டம் இருக்குது சாமி, ராமநாட்டில்.
ஓ சரி ஓ சரி ஓ சரி ஓ சரி ஓ சரி. என்ன நிலம் என்னாச்சு?
விற்க முடியல போனாலும்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. பணம் வேணுமோ? இவ்வளவு தந்தது போதாதா? இந்தா நல்லா இரு, கிடைக்கும், புண்ணியமாக இரு, போயிட்டு வா. நிலத்தை விற்று தந்துட்டா இருக்க கடனை தீர்த்துடலாமா?
ரொம்ப கஷ்டம் சார்.
விற்று தந்தா போதுமா? ஏற்கனவே ரெண்டு பேரும் அட்வான்ஸ் தர்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தானே, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை சார்.
ட்ராமா போட்டு போயிட்டானுவேன். சர்வீஸ் சார்ஜ் கொடுத்தியா?
இல்லை சார்.
கால் வந்துட்டு வா. அடிக்கலான்னு பார்த்தாங்க, தப்பிக்க வச்சாச்சு.
இந்தா தை மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய பார்க்கவா. பொய் சொல்லுவே நீ.
கடன் ரொம்ப இருக்குது.
இல்லை, அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய பார்க்கணும், இல்லைன்னா பத்திரம் போடாமல் நின்றும்.
சரி வந்து
என்ன, ஒருத்தன் வெளிநாட்டுக்கு ஆர்டர் கேட்டு வந்தான், விசா 10 நாளில் வந்துடும்டா அப்படின்னேன். அவன் விசாவுக்கே அப்ளை பண்ணலையே, எனக்கு எப்படி வரும்னா. போடா வருதா வரலையான்னு பாருடான்னேன். அதில் என்ன வந்திருக்கு, லேபர் விசா வந்துச்சு. 15 கொத்தனார் வேணும்னு சொல்லி. இவன் ஒரு கொத்தனார். ஐயா டீ குடிக்க போனவன், ஏய் தம்பி கொத்தனார் 15 பேர் தேவைப்படுது, நீ வாரையான்னா. வாரப்பான்னா. பணம் என்கிட்ட இல்லையண்ணா, நாங்களே பணம் போட்டு கூப்பிட்டு போகிறோம்டா. அந்தால பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து கூட்டு போகிறதுக்கு புறப்படும் போது என்கிட்ட கேட்டு போடான்னு சொன்னேன். கேட்காம போயிட்டான். அங்கே போய் ஒட்டங்க மேய்ச்சிட்டு அலைஞ்சான். அங்கேருந்து போன் அடிக்கான், ஐயா உங்கள்கிட்ட கேட்காம வந்துட்டேன், எனக்கு இப்படி பயமாக இருக்குண்ணா. 20 நாள் கொஞ்ச நேரம் அனுபவித்து அதுக்கு அங்கிட்டு கட்டிட வேலையை ஆரம்பிப்போம்பா, பொறுமையாக இருந்தேன். அதை மாதிரி உனக்கு சொல்லுதேன், காரியத்துக்கு தகுந்து பேசக்கூடிய பையன் நீ. அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னையும் வந்து பார்க்கணும், இல்லைன்னா பத்திரம் நின்றும்.
எப்போ முடியும் சாமி?
தை மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே முடிச்சு தரப்போ.
பிள்ளைங்களுக்கு.
அடுத்து பேசுப்பா, ஒரு உத்தரவு தானே இன்னைக்கு. கருப்பசாமிக்கு என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெளிவான விடை கிடைக்கணும். என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெளிவான விடை கிடைக்கணும். வாடகை எங்கே இருக்கா உன் பொண்டாட்டி?
வீட்டில் இல்லை, உடம்புக்கு முடியல.
என்னப்பா அவனை பற்றி
சம்டைம் கை.
கண்ணை முடிக்கா, கால் வந்துட்டு வா. மனசால பாதிச்சிட்டாளா உடம்பால பாதிச்சிட்டாளா என்னன்னே தெரியலையே. சொடுக்கு சொடுக்கு சொடுக்குன்னு நொண்டி மாடு மாதிரி படுத்துக்கிறதாளா ஐயா, ஏன்னு தெரியலையே ராசா. அதுக்கு விடை கிடைக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். கண்டுட்டு வா. போனா பண்ணுங்க. அண்ணன் பட்டுக்கோட்டையார் சொல்லிட்டாரு, உண்மையை சொல்லிட்டாரு. செய்வனையும் இல்லை, கோளாறும் இல்லை, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கா. அதுலேருந்து விடுதலையாக்கி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் சாமி, ஒரு 4 பேரோடு சேர்ந்து.
அதில் வெற்றி அடைவ, ஏமாற மாட்ட. 2 வருஷம் அந்த தொழில் ஓடும். அடுத்து நீயே சுயமாக ஆரம்பிப்ப. ஓடிப்போ. கர்மசாமிக்கு என் பிள்ளைகளுக்கு வேலையும் வாழ்க்கையும் வேணும்னு கேட்டு வந்தது யாரு? இடிச்சுக்கிட்டு வாப்பா, பேசாம இடிச்சுக்கிட்டு. என்ன என்ன வேலை வேணும் பையனுக்கு?
பையனை வெளிநாட்டு போகிறேன்னு இருக்கான். அது போனால் நிலைக்கு வேணான்னு கேளு.
சரி, நிலைப்பானே, ஏன் கவலைப்படுத? கால் வந்துட்டு வா.
ஏய், ஏதோ ஆடு வளர்த்தையாப்பா இடையில, எங்கடா கிடக்கு?
வீட்டிலே கிடக்கு.
யாருக்குடா வளர்த்துருக்க?
ஐயாக்கு, ஐயா
முனீஸ்வரன்.
முனீஸ்வரனுக்கு, ஐயனாருக்கு, குலதெய்வம் சாத்தியாவுக்கு, எல்லாருக்குமே இருக்கு.
ரெண்டு ஆடு சிலிப்பிக்கிட்டு நிக்கி, அதான் கேட்டேன்.
ஆமாய்யா, ஆமாய்யா,
ஆமாம்.
காலன்ட்டாங்க. சான் பிரிட்டோ அண்ணே, இந்த துல்லியமான விளக்கமெல்லாம் எங்கேருந்து கிடைக்குன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களே. ஒவ்வொருத்தர் இதயத்து கூட நான் இருக்கேன் அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாய்யா.
அவ்வளவுதான். உன் பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம்.
சரிங்க.
அங்கே போய் நல்ல கம்பெனியில் சேர்ந்துருவான்.
சரி
அந்த விசாவும் நல்ல கம்பெனியில் தான் வரும்.
சரி
3 வருஷம் அங்கே இருப்பான்.
சரி
36 லட்சம் கொண்டு வருவான்.
சரி.
சரி ஐயா, உங்களுக்கு எந்த வேலை தொட்டாலும் எங்களுக்கு கை கூடி வருது இல்லையா?
செய்வனை யாரும் வைக்கலை.
இல்லை இல்லை இல்லையா, வேலையும் வேலையும்.
எவன் மேலையும் பழியை தூக்கி போட்டுறாத. வேகமாக வள. வீட்டு பக்கத்தில் பாம்பு வருது, நாகதேவதை இருக்கா, உன்னை காப்பாற்றி தரேன்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
தொழில் முன்னேறியாச்சு, போல வா. இந்தா மகளே, சந்தோஷமா இரு, போ.
கடன் தீரணும்யா எங்களுக்கு ஃபஸ்ட்டு.
இந்தாடா, இவன் அருளால தீர்ந்துருவான்.
உங்கள் கடன் தீரணும்யா.
ஏன் பொண்டாட்டி கொடுத்தா ரெண்டு பேரும் பங்கு வச்சிருவாங்க போய் உள்ளியே.
நல்லா இருக்கும்,
நல்லா இருங்க, நல்லா இருங்க, போயிட்டு வா.
நல்லா படிப்பான் ஐயா அவன்.
படிக்கானோ படிக்கலையோ வேலைக்கு போயிடுவான் போ.
இவ்வளோ ஐயா.
என்னடா படிக்க? 1 2 3 4 5 6. பேங்கில் வேலைக்கு போயிடுவான் போ.
சரியா, ரொம்ப நன்றியா.
ஆமாம், நல்லா இருப்பான், நல்லா இருப்பான். உனக்கு விழுதுல. மாரநாடு
பாட்டி விடுங்க, பாட்டி விடுங்க. என்ன
பந்தடி கமலம் போற்றி வெற்றி விளங்கோர் வேற மாற்றி.
என்ன விடுங்க.
விடுங்க விடுங்க, நல்லா படு தூங்கிறாதே. சமுதாயம் ஏற்றுக்கிட்டாலும் சாமி உன் மேலே இறங்க மாட்டுக்கு.
கச்சூரா பேசு, கச்சூரா பேசி இப்போ பேசல அதுக்கிட்டே.
தூர போயிடுது.
ஆ
தூர போனதுக்கு காரணம் இயற்கையா யாரும் நிறுத்திட்டாங்களா?
ஆமாம்
அந்த கட்டை உழைச்சி விடு, என் பேர மேல அந்த சாமி வரணும் அப்படின்னு கேட்கியான்.
ஆமாம்.
கால் வந்துட்டான். வாப்பா வா. ஏய், பந்தத்தை தூக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு வேட்டைக்கு போகணுமே, உன் பேரன் போவானா?
கருப்பையெல்லாம் போகிறாரு.
அது உன் ஆசை. பரன் போட்டு ரத்தம் குடிக்கணுமே, செய்வானா?
கருப்பை நினச்சா எதுவும்.
அந்த பருவம் வரும்பொழுது அந்த அருளும் வரும், வெற்றி கிடைக்கும். இப்ப இருக்க தடையை நீக்கி ஜெயிச்சு தாரேன்.
வெண்ணி.
என்னை நினைச்சுக்கா, கும்பிட்டுக்கா, கூப்பிட நேரம் காட்சி தாரேன். வெற்றி உண்டு. நல்லா இரு, போ.
சிவாய நம. எல்லாரும் அங்கே போய் உட்காருங்க கொஞ்ச நேரம்.